ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீனாவோட தங்கச்சி சீதாவுக்காக நம்ம சுருதி 3 பவுன் செயின் கொடுத்தது திருடு போச்சு எப்படி அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asaiயில வந்து நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சீதாவுக்கு கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் நம்ம பண்ணி ஆகணும். இப்போதைக்கு என் கைவசம் வந்து ஒரு 50,000 இருக்கு, அதை நீ வச்சுக்கமா அப்படின்னு மீனாடா கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு விஜயா வந்து ரொம்ப வந்து அப்செட் ஆகிறாங்க. யார் யாருக்கும் தேவையில்லாம பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இது நம்ம வீட்டு பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் போய் போய் அவளுக்கு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இது நான் சொந்த உழைப்பில் சம்பாரிச்ச பணம், இதை நான் யாருக்கும் கொடுக்குறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, இதை நீ பத்தி கேட்காத அப்படின்னு சொல்லி விஜயா பிடிச்சி சத்தம் போறாரு. அப்ப மீனாவும் முத்துவும் வேணாங்க, இந்த பணம் நீங்களே வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவ சொல்றா அப்படின்னு நினைச்சாலும் நீங்க மனசுல எதுவும் நினைச்சுக்கிறாங்கப்பா, இந்த பணத்தை நீங்க வாங்கிக்கோங்க, இது வந்து நான் முழு விருப்பத்தோட தான் கொடுக்குறேன், சீதாவும் எனக்கு பொண்ணுதான் அப்படின்னு அவர் சொல்றாரு. விஜயா அப்படியே வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா சுருதியும் நம்ம ரவியும் வந்து அந்த ரூம்குள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹாலில் நாங்க வந்து சீதாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போறோம், இந்த கல்யாணத்துல வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நான் எடுத்துக்கிறேன் பொறுப்பு அப்படின்னு ரவி சொல்றாரு. உடனே விஜயா வந்து உனக்கு பைத்தியங்கீத்தியம் பிடிச்சி போச்சாடா, அப்பா மாதிரி நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அண்ணம்மா சொல்றாரு, எப்பயுமே அப்பா அப்பாவில தான் மகனும் இருப்பான், இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரவி சொல்றாப்புல, இல்லம்மா நான் கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த வந்து நான் வந்து ஆரம்பத்திலே வந்து நான் எடுத்து முடிவுதான், நான் கண்டிப்பா வந்து சீதாவுக்கு வந்து நானே இந்த இதை நான் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. அப்ப சுருதி இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. மருமகன்னா என் மருமக இதுதான், இந்த வீட்டுல வந்து உண்மையிலே நீதாம்மா சரியா பேசுற அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன், மேற்கொண்டு நானும் சீதாவுக்கு என் சார்பில் ஒரு 3 பவுன் செயின் போடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு இன்னும் ஆத்திரம் கூடியிருது. என்ன இப்படி ஆளாளுக்கு பைத்தியகாரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சுருதி, சீதா வந்து எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஏற்கனவே சீதாவுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு காம்போ இருக்கு, இப்ப அவங்களோட ஃப்ரெண்டு அவங்களோட கல்யாணத்துக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ண போறா அப்படின்ற மாதிரி நம்ம சுருதியும் எடுத்து பேசுறாங்க. வீட்டுல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுருதி அந்த செயின் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. 3 மணி செயினா இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அதை மீனா வாங்கி பூஜாரக்குள்ள வச்சு சாமி கும்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதெல்லாம் மனசுல வந்து நம்ம ரோஹிணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே நேரா போய் சுருதிட்ட கேட்கறாங்க, நான் பணம் கேட்டா மட்டும் நீங்க எந்த உதவியும் பண்ண மாட்டீங்க, இப்ப கேட்காதவங்களுக்கு நீங்க கொடுத்து உதவுறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, எப்பயுமே எந்த உதவியும் அவங்க எந்த காலத்துலயும் என்கிட்ட கேட்க மாட்டாங்க, ஆனா வந்து அவங்களுக்கு வந்து நாம தான் தெரிஞ்சு நாங்க தான் இதை பண்றோம் அப்படின்றாங்க. அதே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து சீதா வந்து ஆரம்பத்துல இருந்து நல்ல பழக்கம், பெஸ்ட் ஃப்ரெண்டு எனக்கு, அவ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா, அவ கல்யாணத்துக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ண முடியும் அப்படிங்கும்போது, இதே மாதிரி தானே நானும் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப்பா தானே கேட்டேன் பணம் அப்படிங்கும்போது, நீங்க மாமியாவை வந்து திருப்தி படுத்துறதுக்காக நீ கேட்டீங்க, இது வேற அது வேற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சுருதி வந்து நம்ம சொல்றதை கேட்டுட்டு நம்ம ரோஹிணி ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனா வெளியில அதை சொல்லாம சந்தர்ப்பம் வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்ம சிட்டி கூட இருக்கிற நம்ம ரோஹிணியை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கவரு ஃபோன் பண்றாப்ல. என்ன நான் பணம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒரு பதிலும் சொல்லாம இருக்கிற, ஃபோன் கூட பண்ணாம இருக்கிற அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து 1 மணிக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு.
அப்ப வந்து ரோகிணி வந்து எந்திரிச்சு அந்த பதிலை சொல்லும் போது ரொம்ப ஹார்ட்ஸா சத்தம் போட்டு பேசுறாங்க. அதை பார்த்துட்டு வீட்டுல எல்லாருமே எந்திரிச்சுறாங்க. எந்திரிச்சு என்ன என்ன சத்தம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து ஸ்ருதி கேட்குறாங்க, உங்க அப்பா பழையபடியும் கனவுல வந்துட்டாங்களா அப்படின்றாங்க. அதுக்கு விஜய், நீ வேற சும்மா இருமா, அவளே ஏற்கனவே வந்து ஃப்ராடு பண்ணி தான் அந்த வீட்டுக்குள்ள வந்தா, அவங்க அப்பா செத்து போனாரு கனவுல வராரு அப்படிங்கிறதெல்லாம் பொய், அவர் பேயும் இல்லை பிசாசும் இல்லை, அவங்க அப்பா எப்ப செத்தாரா யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்றாங்க. இப்போ எல்லாருமே ஒரு கட்டத்துல பேசி என்ன பண்றாங்கன்னா, எல்லாருமே பேசாம நைட்டு திரும்ப படுக்க போயிடறாங்க. இதை ஒரு இது திரும்ப வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம ரோஹிணியோட பிளாக்மெயில் பண்றவரு திரும்ப ஃபோன் பண்றான். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வேற வழி இல்லை, நான் வேணா ஒரு சொல்யூஷன் உனக்கு பண்றேன், இந்த வீட்டுல வந்து இந்த பூஜை அறைக்குள்ள வந்து ஒரு 3 பவுன் செயின் இருக்கு, இந்த செயினை வேணா நீ யாருக்கும் தெரியாம வந்து எடுத்துட்டு வேணா போய்க்க, என்னால இந்த ஹெல்ப் தான் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு ரோஹிணி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருது. பரவாயில்ல, 3 பவுன் செயின் இன்னைக்கு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேல ஆச்சு அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாப்புலன்னா, அதே மாதிரி வந்து முகமுடி போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாப்புல. ரோஹிணிக்கு தெரியும் இவன் வாரேன் அப்படிங்கிறது. ஆனா அவங்க வெளில கட்டிக்கிற மாட்டாங்க. வீட்டுல சுருதியும் நம்ம மீனாவும் வெளில போறதை எல்லாரும் வீட்டுல யாரும் இல்லாத பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்து திருட வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துறாங்க. அவனும் வந்துடுறான். பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா, செயினை வந்து இருக்கிற இடத்துல கரெக்டா கேட்சப் பண்ணிடுறான். கேட்சப் பண்ணிட்டு வெளில வர நேரம் பார்த்து நம்ம மனோஜ் பாத்துறாப்ல, யாரா முகமூடி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து வெளியில வரடா அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறாரு. ஆனா மனோஜினால வந்து அந்த திருடனை வந்து தடுக்க முடியல. அந்த இடத்த விட்டு அவன் தப்பிச்சு போயிடறான். வீடே ரொம்ப ஒரு இதா இருக்கு. எப்படி நம்ம வீட்டுக்குள்ள ஒரு திருடியா வந்தேன், வந்தது மட்டும் இல்லாம எப்படி இந்த கரெக்டா பர்டிகுலரா இந்த இடத்துல இந்த செயின் இருந்தது எப்படி அவனுக்கு தெரியும்? அப்ப வீட்டுல இருக்கவங்க யாரோ ஏதோ பண்றாங்க அப்படின்ட்டு திரும்ப முத்து தன்னுடைய வாதத்தை எடுத்து சொல்றாரு. ஏற்கனவே வந்து என்னுடைய கார் இதே மாதிரி தான் பிரச்சனையா இருந்துச்சு, அப்ப இதே மாதிரி தான் காரை யாரோ எடுத்து கார் சேவையை கொடுத்ததுனாலதான் என்னோட காரை விபத்துக்காச்சு. யாரோ நம்ம வீட்டுக்குள்ள வந்து யாரும் போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப ரோஹிணி மேலே அவர் வந்து அவரோட பார்வை இருக்கு. திரும்ப ரோஹிணி எப்பயும் போல என்னையே நீங்க சந்தேகப்பட்டு பாக்குறீங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்னு மாதிரி அவங்க சொல்லி பாக்குறாங்க. ஏற்கனவே திருட்டு நகை நீ வாங்கியிருக்க, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு திருட்டை வந்து செயின் எடுத்துட்டு போயிருக்கேன் அப்படின்னா உன்னை தவிர வேற யார் எடுத்திருக்க முடியும், யார் சொல்லியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி பல கோணத்துல வந்து முத்து வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுல வந்து ரோஹிணி வந்து என்ன பண்றாங்கன்னா, பழையபடி தன்னுடைய பஞ்சாங்கத்தையே போடுறாங்க. நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, அன்னைக்கு நடந்த யதார்த்தமா நடந்தது, திரும்ப திரும்ப என்னவே குறை சொல்லி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பழையபடி பஞ்சாங்கத்தை சொல்லி வராங்க. ஆனா முத்து விடுற மாதிரி இல்லை. இந்த பிரச்சனையை கண்டிப்பா ஸ்டேஷன்ல சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி இது அடுத்தடுத்து பக்கத்துல இருக்கிற சிடிசி ஃபுட்டேஜ்ல பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த திருடன் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி முத்து சந்தேகப்படுறாப்புல. அப்ப அவர் மனசுக்குள்ளேயே ஒண்ணு தோணுது, ஏற்கனவே கோயில நான் ஒருத்தனை இது மாதிரி தான் பார்த்து அவனா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி வர்றாரு. அப்ப இது ரோஹிணிக்கு மனோஜுக்கும் நடுவுல இருக்கிற யாரோ ஒருத்தர் தொடர்புடையவர் அதை செஞ்சிருக்கணும். கண்டிப்பா இந்த புகாரை வந்து இந்த இந்த இது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல இந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிக்க போறான், அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் வெளியில தெரிய வரும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து பேசுறாப்புல. இதை பார்த்துட்டு வந்து ரோஹிணிக்கு ரொம்ப ஷாக்காகி போறது. நம்ம தப்பிக்கிறதுக்கு எப்படி பிளான் போட்டாலுமே பழையபடிக்கு உள்ள உள்ள வந்து நம்ம மாட்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, பழையபடிக்கு சிட்டிக்கு போனை போட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து எனக்கு நடந்து போச்சு, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றாங்க. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, அந்த உங்களை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கவன் உங்க வீட்டுக்குள்ள நீங்க என்னை கேட்காம விட்டது தப்பு. சரி அவன் வந்துட்டேன், அவனை நாங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அடிச்சு உழைச்சி அந்த செயினை நாங்கள் வந்து அவன்கிட்ட இருந்தே வாங்கி உங்க கீழே கொடுத்துட்றோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் பழையபடிக்கு சில ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிட்டி ஒரு டிமாண்டை வைக்கிறாரு. அப்போ ரோஹிணி அதுக்கு ஒத்துக்கிறாங்க. நீங்கள் எங்க இந்த உதவி பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை செஞ்சு தரேன் அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப வந்து வாய்ப்பாகி போகுது நம்ம சிட்டிக்கு. ஏற்கனவே வந்து இந்த பிரச்சனையில வந்து முத்துவை நம்ம இன்னும் அசிங்கப்படுத்துறதுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கத்துல யோசிக்கிறாரு. சுருதியோட அப்பா அம்மா அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, எப்படி இந்த ட்ரிப் வந்து நம்ம அண்ணாமலை குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, ஏன்னா ரோஹிணி நம்மளுக்கு பல வழியில உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவங்களும் யோசிக்கிறாங்க. ஆக அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு முக்கியமான பிளானா ரொம்ப மோகினி ஒரு மோசமான கட்டத்தை அவங்க வந்து எல்லா வெளியாளர்களுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் வாழ போறீங்க அப்படின்றத நினச்சிக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிற போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால உறுதியாக சொல்ல முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்க கருத்துக்களை நீங்க வந்து இந்த சீரியலை பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பறந்து போவா அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ராம் இயக்கத்துல வந்து ஆரம்ப காலத்துல வந்து ராமன், நம்ம தங்க மீன்கள், பேரன்பு இந்த மாதிரி நிறைய படம் அவர் எடுத்திருக்காரு. அவர் படம் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த படத்துலையுமே வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஒரு இதாக தான் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பறந்து போ அப்படின்ற படத்தினுடைய இதை வந்து நம்ம அடுத்த ப்ரோமோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.